அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை டேனியல் என்பவருக்கு திண்டுக்கல் மாவட்டம் வந்து இந்த வலை வந்துட்டு போகுது. அதாவது கட்டை விரல் நுழையக்கூடிய வலை இது. யார் வேணாலும் வீசலாம். 4 கிலோ எடை கொண்டது, 15 உட்கவர் கொண்டது. எல்லாமே முறுக்கயிறு போட்டிருப்போம். 6 பேட்ச் இருக்கும் வலையில். இந்த வலை வந்துட்டு நம்ம ஈஸியாக வீசுறதுக்குமே, அதாவது வாட்டுறதுக்குமே நமக்கு கொஞ்சம் தோதுவாக இருக்கும். அவருடைய நண்பர் வந்துட்டு அருள் என்பவர் நம்மகிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாப்புல. ஏன்னா அவர் நாளைக்கு டியூட்டிக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ, நிறைய நண்பர்கள் வந்துட்டு நம்மகிட்ட வலை வந்துட்டு வாங்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பேருமே மீன் பிடிச்சி அவங்களுடைய வருமானத்தை போக்கிக்கிறாங்க, வருமானங்களை எடுத்துக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. என்ன அப்படின்னாக்கா, நம்ம நீர்நிலைகளை அழகாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்கு சின்னதாக ஒரு முயற்சி பண்ணுங்கள். அடுத்த வர சங்கதிகளுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி கலையும் அழியாமல் பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாழ்க யோகம், யோகம் வரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.